ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வானத்தில் கோள்களை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் கோள்களை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கான்னு இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக வேண்டிதான். இப்போ பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வானத்தில் ஒரே நேர்கோட்டில் ஏழு கோள்கள் தெரிய போகுது. அதில் வந்து இதில் என்ன ஒரு இதுன்னா, நேரடியாக நம்ம வந்து நம்ம வெறுங்கண்ணாலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது என்னென்ன கோள்னு பார்த்தாக்கா, செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, அதுக்கப்புறம் நெப்டியூன், யுரேனஸ். மொத்தம் ஏழு கோள்கள், ஆறு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரப்போகுது. இந்த புதன் மட்டும் எக்ஸ்ட்ரா இந்த பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு மட்டும் ஒரே நேர்கோட்டில் இந்த ஏழு கோளும் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னன்னா, ஒவ்வொரு எல்லா கோளுமே வந்து சூரியனை மையமாக கொண்டு தான் சுற்றி சுற்றி வருது. இப்போ நம்ம புதன் கோளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அப்போ அது வந்து ஒரு வருஷத்துல, அதாவது ஒரு வருஷங்கிறது வெறும் எண்பத்தெட்டு நாள் தான் அந்த புதனுக்கு. அதுங்களையும் பக்கத்தில் இருக்கிறனால சீக்கிரமே சுற்றி வந்துடும். ஓகேங்களா? ஆனால் நம்ம சுற்றி வர்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகும். நம்ம பூமி வந்து சூரியனை சுற்றி வர முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகும். ஆனால் புதன் வந்து சுற்றி வர வெறும் எண்பத்தெட்டு நாளே தான் ஆகும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இதில் வந்து நம்ம செவ்வாய், புதன், வியாழன், சனி இந்த கோள்கள் மட்டும் வெறுங்கண்ணாலே பார்க்கலான்னு சொல்கிறாங்க. எப்போ? ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம். ஆனால் யுரேனஸ், நெப்டியூன் இது மட்டும் பைனாகுலர்லையும் அதுக்கப்புறம் டெலஸ்கோப்லையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவலை இந்த தகவல்களை வந்து ஏற்கனவே நம்ம சூரியனை பற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா? வானிலை ஆராய்ச்சியாளர் ஜெனிஃபர் மில்லட்டு அவரும் இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே ஒரே நேர்கோட்டிலே வரும் அப்படின்னு. அப்போ வரும்போது பார்க்கறதுக்கு நல்லா பிரகாசமாக, வெளிச்சமாக, நல்லா அருமையாக தெரியும் அப்படின்னு ஜெனிஃபர். ஓகே, இதில் வந்து என்னன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து இது வந்து கூகுள்லையும் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நான் இது இருந்தாலும் நம்ம இவ்வளோ பல கோடி மில்லியன் மைல் தூரத்துலேருந்து வரும்போது அதை கண்ணில் பார்க்கறது எப்படி, அது ஒரு சுவாரஸ்யமாக தானே இருக்கும் அப்படின்னு நம்ம ஜெனிஃபர் மில்லட்டு சொல்கிறாரு. ஓகே, இந்த கோள்கள்லாம் நேர்கோட்டில் வர்றதுனால பூமியில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்றாங்க. சில விஞ்ஞானிகள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க, சில விஞ்ஞானிகள் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பூமியில வந்து ராஸ்பி அலைகள் உண்டாகுமா இதனால, அந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது ராஸ்பி அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்டாகும். அந்த டைம்ல சூறாவளி காற்று, அதுக்கப்புறமே புயல்கள் இது வரக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சூரியன்லேயும் வந்து அந்த ராஸ்பி அலைகள் உண்டாகும். அதுல வந்து இதே மாதிரி வெப்ப காற்று உண்டாகும் அது மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வானிலை பற்றி அடுத்த ஆராய்ச்சியில் பண் பா பார்ப்போம். மருத்துவ குறிப்பும் சில சமயம் நம்ம போடுவேன், அதையும் பார்த்து உங்கள் உடம்பெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பாய்.